அதாவது தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை எதிரி யாரு அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க, அரசியல் எதிரி யாரு அப்படின்றதையும் சொல்லிட்டாங்க, மறைமுகமாக பிஜேபி டிஎம்கே அப்படின்றத தெளிவுபடுத்திட்டாங்க. ஆனாலும் நாங்கள் சுத்தமாக பொருட்டாக கூட நினைக்காத இந்த சீமானன் பாய்ஸ் இருக்காங்க இல்லையா, இந்த என்டிகே பாய்ஸ், அவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா குறுக்க கௌசிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கானுங்க.
பிரச்சனை நமக்கு அந்த ஹோட்டலுக்காரங்கடா. இந்த மஸ்கிட்டோ மது நடுவுல பூந்து ஆட்டின்றான். டேய் வருபோகி வாயா, வீணா என் வழியில குறுக்க வராதடா. நான் வெட்டியா இருந்தாலே நாலு கொலை பண்றவன், இப்ப வெறுப்புல இருக்கிற இன்னும் வெறியத்தத. இவனை என்னதான் பண்றது?
ஏன்டா டே அமைதியாக இருக்க மாட்டீங்களாடா, இப்போதானே டெபாசிட் போகிற அளவுக்கு தோத்தீங்க, அசிங்கமே இல்லையாடானாக்கா நாங்கள் ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்போம், இல்லைனாக்கா நாங்கள் காணாமல் போயிடுவோம் அப்படின்ட்டு என்னென்னோ பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரீசெண்டாக ஒரு சம்பவம் வேறு பண்ணிட்டானுங்க அவனுங்க. ஐயோ உங்ககிட்ட பேசினா இந்த மேட்டரை மறந்துட்டேன், அக்கா பிரியாணி பண்ண போகிறேன் போய் வாங்கிட்டு வாடா அப்படின்னாங்க. யார் அக்கான்னு தெரியுமா தெரியாதா? கயல்விழி அக்கா பிரியாணி ஸ்பெஷலிஸ்டான், அக்கா போய் கொழுப்பு வாங்கிட்டு வாடா, பிரியாணியில் கொழுப்பு போட்டால் நல்லா இருக்கும்டா அப்படின்னாங்க. சரிக்கா அதை வாங்கிட்டு வரேன்னு போனதுக்கு கடையிலெல்லாம் வாங்காத, அண்ணன் சாமான் இருக்கார்ல அவருக்கே வந்து பார்த்தோன்னா வாய் கொழுப்பும் சூ கொழுப்பும் அதிகமாக இருக்குது, போய் அதையே பிடுங்கிட்டு வாடான்னாங்க. ஏதோ போகிறான் கண்டு போயிட்டு வரேன், கூட அப்படியே இந்த சாட்டை மாமா பையன் இருப்பான் பாரு, அவனுக்கும் வாய் கொழுப்பும் சூ கொழுப்பும் அதிகமாக இருக்குது, அதையும் பிடுங்கிட்டு வாடான்னாங்க. அதை பிடுங்கிறதுக்காக தான் இப்போ வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு புலி.
எல்லாருமே இப்போ ரொம்ப ஆவலாக இருப்பீங்க என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு நாள் வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா விஜயலட்சுமி அக்கா இப்போ ஒரு வீடியோ ஒன்று போட்டுருவாங்க பெங்களூர்லேருந்து சீமான் நாயகியன்னு. ஆனால் நீங்கள் ரொம்ப அவசரப்படுறதால நானே சொல்கிறேன் என்ன நடந்துச்சு அப்படின்ட்டு. அதாவது நம்ம சாமான் அண்ணன் இருக்கார் இல்லையா, சீமான் அண்ணன் சைமன் செபாஸ்டியன், அவர் வந்து வரும்போது இந்த மீடியா பீப்புளெலாம் வந்து அவர்கிட்ட கேட்குறாங்க, விஜயும் இந்த பிரசாந்த் கிஷோரும் சந்திப்பு வந்து இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து இந்த பணக்கொழுப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ரொம்ப கிண்டல் கேலி நக்கல் நையாண்டி அதோட சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு.
விஜய் பிரசாந்த் கிஷோர் சந்திப்பு பற்றி சொல்லுங்க.
என் நாடு, என் மக்கள், என் நிலம், என் காடு, என் மலை, இதில் எதை எதை எப்படி செஞ்சால் சரி வரும்னு தெரியாத நான் அப்புறம் இந்த வேலைக்கு ஏன் வரணும்? உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருப்பீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லு சொல்ல உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமாக இருந்தால் இதெல்லாம் தேவைப்படும்.
என் நாட்டில் இருக்கிற இந்த காடு வளம் இதை பற்றியெல்லாம் நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு எதுக்கு அரசியல் வியூக வகுப்பாளர்னு கேட்குறாரு. இதெல்லாம் தெரிஞ்சு இருபது வருஷம் என்னத்தை பிடுங்கினாரு அப்படின்றது தெரியல. சரி இவனை கூட ஓரமாக வைங்க சீமான. இப்போ இந்த பக்கம் வந்து இந்த சாட்டை மாமா பையன் இருக்கான் இல்லையா, அவன் வந்து ஓவராகவே சவுண்டு விட்டுட்டு இருக்கிறான், என்னன்னு தெரியல. இப்போ நேற்று ஒரு வீடியோ போட்டிருக்கான், என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது சீமான் அண்ணன் சொன்னது பத்தொன்பது தான் சொன்னார், விஜய் அவர்களை க தாக்கியோ விஜய் அவர்களை குறித்தோ எதுவும் சொல்ல கிடையாது. அவர் இந்த மாதிரி அரசியல் வியூக வகுப்பாளர் வைக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்ககிட்ட பண கொழுப்பு இருக்குன்னு அர்த்தம் அப்படின்னு தான் சொன்னார். அது விஜய் அவர்களை போய் சேர்ந்துருக்கு, அதுக்காக இப்போ இவ்வளோ பேர் இப்படி பேசியிருக்காங்கன்றார். நான் முதல்ல ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். அதாவது இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திமுக இதே பிரசாந்த் கிஷோரை வைக்கும் போதே இவங்க ரெண்டு பேரும் சீமானும் அவன் சாமா சாட்டை மாமா பயலோ வாயை கொண்டு போய் எங்கே வச்சிருந்தானுங்க? அப்போ ஏன் இந்த கருத்தை சொல்லலை? இப்போ மீடியாக்காரங்க கேட்டதுக்கு தான் நீங்கள் கேள்வி எல்லா தடவையும் சொல்லிட்டு இருக்கீங்களா? நீங்களா போயிட்டு சட்டையை கைட்டு ரீல்ஸ் எல்லாம் நீங்கள் பண்ணது கிடையாது. நான் கேட்குறேன், இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவ்வளோ அமைதியாக இருந்துட்டு இந்த டைமில் வந்து கரெக்டாக விஜய் அவர்களும் பிரசாந்த் கிஷோரும் மீட் பண்ணும்போது மட்டும் அப்படி விமர்சனம் பண்ணுறேன்னா அப்போ நீ வந்து விஜய் அவர்களை விமர்சிக்கிறேன்னு சொல்லவா, இல்லை பொத்தம் பொதுவாக வச்சுன்னு எடுத்துக்குவா? அதுவும் பார்த்தோன்னா சீமான் அவர்கள் ரொம்ப கிண்டல் கேலியாக சொன்னதை நம்ம பார்த்தோம் நம்ம. ஏன்னா நம்ம கண்ணு நொல்ல கிடையாது இல்லையா? அதை வந்து அப்படியே இந்த சாட்டை மாமா பையன் மாத்திரம் இதை வந்து மீடியா பீப்புள் தான் வந்து அப்படியே திரிச்சிட்டாங்க, இதை வேற மாதிரி போட்டாங்க, வேற மாதிரி போர்ட்ரே பண்ணிட்டாங்க, அப்போ என்ன எங்கள் கண்ணு நொல்லையா?
உடல்ல கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்க, பணக்கொழுப்பு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொல்லு சொல்லு, உனக்கு வாய்க்கொழுப்பு அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இந்த கொழுப்பு அதிகம், அந்த கொழுப்பு, அது மாதிரி பணக்கொழுப்பு அதிகமா இருந்தா இதெல்லாம் தேவைப்படும்.
அதாவது இந்த சாட்டை மாமா பயலுக்கு ஒரு ஒரு இடைத்தேர்தல் தோல்வி அப்பவும் வந்து பார்த்தா ஒரு சம்பவம் பண்ணுறது வழக்கம். போன இடைத்தேர்தல் வந்து பார்த்தா அந்த விக்கிரவாண்டியில் நடந்துச்சு. முடிஞ்ச மறுநாளே குற்றாலத்தில் தண்ணி அடிக்க போனால் அப்போ தான் திமுக காரங்க காது மேலேயே போட்டு அவனை வலிச்சுன்னு வந்தாங்க. இப்போ வந்து இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்லையும் டெபாசிட் போகிற அளவுக்கு தோத்தானுங்களா? இப்போ ஏதாவது ஒன்று பண்ணணும், வாய் நம நமனுக்குதேன்னு சொல்லிட்டு இந்த வாய் கொழுப்பு கை கொழுப்புன்னு சொல்லிட்டு சுற்றி நிற்கிறானுங்க இவனுங்க. ஆனால் இந்த தடவை இவனை காது மேலே வைக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு ஓவராக துள்ளுறான், இன்னும் திருந்தாம இவனுங்க. அதே மாதிரி இந்த சாட்டை மாமா பையன் வந்து பார்த்தீங்கன்னா நண்பர் லயோலாமணி அவர்களை விமர்சிக்கிறான் அவர் போட்ட ஒரு ட்வீட்டுக்காக. என்னென்னு, திரள்நிதி வாங்கி திங்கிற உங்களுக்கே இவ்வளோ வாயினாக்கா சொந்த காசில் உழைச்சி செலவு பண்ணுற எங்களுக்கு எவ்வளோ இருக்கும்னு அவர் ஒரு ட்வீட் போட்டதாக அதுக்கு வந்து இவர் விமர்சிக்கிறாரு. நீங்கள் வந்து அந்த லாட்ரி மார்ட்டின் கிட்ட இருந்து பல பேர் வைத்த கொள்ளையடிச்சு அந்த லாட்ரி மார்ட்டின் கிட்ட இருந்து நீங்கள் வந்து பணத்தை வாங்கி செலவு பண்ணுறீங்க. நாங்கள் லாட்ரி மார்ட்டின் கிட்ட இருந்து பணத்தை வாங்கினதை நீ பார்த்த, நீ தான் வாங்கி தரகர் வேலை பார்த்த. இப்போவும் நான் என்ன கேட்குறேன், இவனுங்க திரள் நிதி வாங்குறான்னு சொல்கிறாங்க இல்லை, இவங்க என்னன்றாங்க, நாங்கள் வந்து க்ரௌட் ஃபண்டிங் எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கவங்க கிட்ட தான் நாங்கள் வாங்குறோம், நாங்கள் பொதுமக்கள் கிட்ட தான் நாங்கள் சொத்தை அழிச்சு நாங்கள் ஒன்றும் வாங்கலை, யாரையும் ஏமாற்றி ஒன்றும் வாங்கலை அப்படின்றானுங்க. சரி, நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன், இப்போ நீ இவ்வளோ க்ரௌட் ஃபண்டிங் வாங்குற, எங்ககிட்ட பணம் இல்லை கட்சி நடத்துறதுக்கு அப்படின்றிய, அப்புறம் உங்கள் அண்ணனுக்கு எதுக்கு ஐசுசு காரு, உனக்கு எதுக்கு இனோவா கிறிஸ்டா காரு, அதை வித்துட்டு நீங்கள் கட்சி நடத்த வேண்டியதானே? நீங்கள் காரு பங்களான்னு ஜாலியாக சந்தோஷமாக இருக்கலாம், குற்றாலத்தில் போய் தண்ணி அடிக்கலாம். ஆனால் மக்கள் வந்து உங்களை நம்பி இருக்க கட்சிக்காரன் வந்து உங்களுக்கு க்ரௌட் ஃபண்டிங் மூலியமாக பணம் கொடுத்துட்டு நடுத்தருவில் போய் நிற்கணும். இதுக்கு பேர் திரள் நிதி. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பிச்சை எடுக்கிறது திரள் நிதின்ற பேருக்கு மாற்றிட்டானுங்க. ஏன்னா கௌரவமாமா அது. இதில் வேற இவனுங்க பெருமை பீத்திக்கிறானுங்க, நாங்கள் வந்து ரெண்டு இருபத்தி மூணாயிரம் வாக்குகள் ஜெயிச்சிட்டோம் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்படின்ட்டு. ஏன்னா டேய், ஓடினது ரெண்டே பேர் தான், அதில் ரெண்டாவதாக வந்ததுக்கே இந்த சீனை போட்டு சுற்றிருக்கிற நீங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா டெபாசிட் கூட வாங்க முடியல, அந்த அளவுக்கு ஜெயிச்சானுங்க. நம்மளே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், பரவாயில்லப்பா இந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் இருக்குன்ட்டு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இவனுங்க வாய் கொழுப்புன்றாங்களே, அது இதுதான். அதாவது இவங்களுக்கு சாதகமாக யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களே கொண்டாந்து திருப்பி விட்டு இந்த மாதிரி இப்போ என்ன பண்ணிருக்கணும் நியாயமாக பார்த்து இந்த சாட்டை மாமா பையன் சீமான் அண்ணன் பேசுனது பொத்தாம் பொதுவாக தான் பேசினாரு, இதில் யாரையும் குறிப்பிட்டு பேசல, நீங்கள் இந்த மாதிரி பேசுனது வருத்தத்தை அளிக்குதுன்னு அப்படி பேசுறதா பரவாயில்ல, இது ஒரு பிரச்சனையாக வளர்ந்துருக்காது. லயோலாமணியை பார்த்து பார்த்து பேசு, நான்லாம் பேசினா நீ தாங்க மாட்டேன் அப்படின்னு பேசுறதெல்லாம் இது என்ன தோரணை? இப்போ உனக்கு மட்டும்தான் வாயிருக்கா, நீ மட்டும் தான் பேசுவியா, நாங்கள்லாம் பேச மாட்டோமா? அதே மாதிரி வந்து தளபதி அவர்களை வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுக்க சொல்லுங்க, மீடியாவை பார்த்து எதுக்கு பயப்படுறாரு அவர்? எங்களுக்கு என்னடா பயம்? முதல்ல ஒரு விஷயம் கேட்குறேன், மீடியாவுக்கு நாங்கள் பேட்டி கொடுத்து என்ன ஆகிட போகுது? மீடியாவுக்கு நாங்கள் பேட்டி கொடுக்கறதால ஏதாவது மக்களுக்கு நல்லது நடந்துட போதா? கிடையவே கிடையாது. இப்போ நீங்களாவது பார்த்தீங்கன்னா மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கும்போது உங்கள் மைக் ஒன்று இருக்கும், சாட்டை மாமா பையன் மைக் ஒன்று இருக்கும், ரெண்டாவது அதை வச்சு ஒரு கண்டென்ட் பேசி அதை வச்சு சாட்டை மாமா பையன் சம்பாரிச்சு க்ரௌடு ஃபண்டிங்ன்ற பேரில் கட்சிக்குள்ளேயே போட்டு கூத்தடிப்பானுங்க இவனுங்க. எங்களுக்கு அந்த விளம்பரமே தேவையில்லைன்றனாங்க. இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோ, நாலு நாள் மீடியா முன்னாடி போய் சீமானை நிற்க வேணான்னு சொல்லு, அந்த கட்சி பேரே மறந்து போயிடும் எல்லாருக்கும், யாருக்கும் ஞாபகம் கூட இருக்காது. அதாவது நீங்கள் குரலி வித்தை காட்டுறவங்க தெருவில் போய் நின்றுட்டு டான்ஸ் ஆடினாதான் ஓ இப்படி ஒருத்தங்க இருக்காங்கன்றது தெரியும், புரியுதா இல்லையா? அந்த வித்தையை காட்டுற நீ எங்களுக்கு எதுக்குடா அந்த விளம்பரம்னு கேட்குறேன் நான். எங்களுக்கு தேவையில்லை. இப்போ நாலு நாள் தளபதியை பற்றி எந்த ஒரு மீடியாவும் பேசாமல் இருந்தால் அந்த மீடியா தான் மறந்து போவோம். அப்போது தளபதி அவர்களுக்கு இருக்க மவுஸ் நீ பார்த்துக்கோ முதல்ல. ஸோ நீயும் தளபதியும் ஒன்று கிடையாது. நீ வந்து கூப்பிட்டு தளபதி அவர்கள் வந்து பேசணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீ அவ்வளோ பெரிய ஆளே முதல்ல கிடையாது. ரெண்டாவது, மீடியாவுக்கு பேட்டி கொடுத்து தான் விளம்பரம் கிடைக்கணும்னு எதுவும் கிடையாது. மீடியாவுக்கு பேட்டி கொடுக்கறது மூலியமாக தான் மக்களுக்கு நல்லது நடக்கும்னா என்றைக்கோ மக்கள் நிறைய நல்லது நடந்திருக்கும், தெரிஞ்சுக்கோ. சரி, இப்போ இவ்வளோ கேட்குறானே இந்த சாட்டை மாமா பையன், நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். இந்த ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் கொடுக்க சொல்லு. இந்த சாட்டை மாமா பையனோ இடும்பாவனம் கார்த்தியோ இல்லை சீமானோ யாராக இருந்தாலும் இந்த கேள்விக்கு மட்டும் பதில் கொடுத்துருங்க. இப்போ தளபதி அவர்கள் வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடுக்க மாட்டாரு, மீடியாவை பார்த்தா பயப்படுறாரு, இவர் ஏன் ஒரு பேட்டி கூட கொடுக்க மாட்டாரு, இவ்வளோ கேள்வி கேட்குறல. சரி, நாங்கள் மீடியாவை பார்த்து பயப்படுறோம், நாங்கள் பேட்டி கொடுக்கலன்னு கூட வச்சுக்க பரவாயில்ல. ஏன்டா ஒரு பொம்பளை பெங்களூர்லேருந்து கழுவுகள்னு கழுவி ஊற்றிட்டு இருக்குது, அதுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறியடா நீ, என்னமோ அந்த கிளி கிளிக்கிறியே ஒன்றுமே இல்லாததுக்கு. இந்த மாதிரி சீமான் நாயேன்னு கேவல கேவலமாக கேட்குது. ஒரே ஒரு வீடியோ எடுத்து என்னம்மா நீ இப்படி பேசிட்டு இருக்கிறேன்னு கேட்க வேண்டியது தானே. அடுத்து உன் லீலைகள்லாம் அந்த அக்கா எடுத்து வெளில விட்டுறோம், விஜயலட்சுமி அக்கா. ஸோ அங்கே போய் வாயை காட்டாமல் இங்கே வந்து மீடியாவுக்கு பேட்டி கொடு. நாங்கள் மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறது இருக்கட்டும், நீ முதல்ல என்னைக்கு விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் கொடுக்குறியோ அதுக்கப்புறம் இந்த கேள்வியை வந்து கேளு. அதனால் விஜயலட்சுமி அக்காவுக்கு பதில் கொடுக்குறது உன் க கட்சியில் எவனுக்குமே திராணி கிடையாது, தெம்பில்லை. நீங்கள்லாம் ஆம்பளைன்னு சொல்லி சுற்றக்கூடாது. யார் இந்த சாட்டை இடும்பாவனம் சீமான் இவன் எல்லாருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான். ஓயாமல் வந்து ஒருத்தங்க வந்து வீடியோ போட்டுட்டு இவங்களை கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கிறாங்க, அதுக்கு பதில் கொடுக்கணும்னு துப்பில்லை இவங்களுக்கு. தளபதி மீடியா முன்னாடி நிற்கலன்றது இப்போ இவனுக்கு வருத்தமா இவனுக்கு. அதே மாதிரி இந்த சாட்டை பையன் ஒரு காமெடி வர பண்ணா, அது என்னன்னா கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலன், காமராஜர் இவங்களை பற்றி எல்லாம் தெரியுமா ஏதாவது விஜய்க்கு? இல்லை இவங்க பேர் ஏதாவது கேள்விப்பட்டிருப்பாரா அப்படின்னு கேட்டான். சரிடா அதெல்லாம் ஒரு ஓரமாக வை, முதல்ல நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன். பிரபாகரன் பிள்ளைகள் அப்படின்றீங்களே, முதல்ல பிரபாகரனை பற்றி உங்களுக்கு தெரியுமாடா? முதல்ல இப்போ எங்களுக்காவது அவங்கெல்லாம் கொள்கை தலைவர், சரியா, அதை விட ஓரமா நீங்கள் பிரபாகரன் தான் எங்களுக்கு எல்லாமே, பிரபாகரன் கட்சியை தான் நாங்கள் எடுத்து நடத்துகிறோம், அவரோட கொள்கை வழியில தான் நாங்கள் இது பண்ணுறோம்னு எல்லாமே பிரபாகரன் பாய்ஸ்ன்னு பேசுறீங்களே, அந்த பிரபாகரன் யார், உங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? முதல்ல உங்க அண்ணன் மழைக்கு ஒதுங்கின மாதிரி அப்படி ஓரமாக போய் ஒரு செல்ஃபி எடுத்து வந்துட்டு இப்போ வந்து பிரபாகரனே என்கிட்ட கட்சி ஒப்படைச்ச மாதிரி பேசிட்டு இருக்கிறாரு உங்க அண்ணன். பிரபாகரன் உங்களுக்கு என்னடா சம்பந்தம்? முதல்ல பிரபாகரனை பற்றி உங்களுக்கு தெரியுமாடா? முதல்ல வடிவேல் காமெடி வரும் பத்தியா, வெளிநாட்டுக்காரன் பூரா தெரிஞ்சு வச்சிருக்கியே, உன் வீட்டுக்கு அடிக்கடி வந்து போறோம் தெரியலன்ற மாதிரி உன் கட்சி பிரபாகரனை பத்தி உனக்கு தெரியாது. இதுல வந்து கக்கன், ஜீவானந்தம், சிங்காரவேலன், காமராஜர் இவனுக்கு. ஆக்சுவலா இவனுக்கு அடிப்படையில என்ன தெரியுமா பிரச்சனை, இந்த நாம் தமிழர் கட்சி பாய்ஸ்க்கு என்ன தெரியுமா பிரச்சனை, அவனுங்களுக்கு வந்து எப்படியாவது விஜய் அவர்கள் வந்து பணம் பயங்கரமா வச்சிருக்காரு, அவர் வந்து இந்த அரசியல் கட்சின்னு ஆரம்பிச்சாருனாக்கா அப்படியே கோழி அமுக்குற மாதிரி அமுக்கி மொத்த பணத்தையும் கரைச்சிடலாம் அப்படின்றத இவனுக்கு பிளான். ஆனா வந்து தளபதி அவங்க அப்பனுக்கே அப்பன் இல்லையா, அவர் உசாரா கைண்டிக்கிட்டு போடா மயிறு வெளில அப்படின்னு சொல்லிட்டு திருத்தி விட்டாரு. இப்போ இவனுக்கு என்ன படம்னு தெரியல, அதனால விமர்சிச்சுட்டே கிடக்குறானுங்க. ஒரு பக்கம் விமர்சிக்கும் போது லூஸ் மோஷன் ஆகிற மாதிரி ஆட்கள் ஒரு பக்கம் வெளியில போயிட்டே இருக்கிறாங்க. அதனால கொஞ்சம் அப்படியே அடக்கி வாசிக்கிறானுங்க அப்பப்போ. சரி ஏதாவது பண்ணி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணுமே நம்ம அப்படின்னு பார்த்தாக்கா ஒரு பக்கம் சீமான் வேற போதையில வாயை விட்டுறாப்புல.
என்ன பண்ண தெரியாமல் இவனுங்க முழி பிதுங்கி நிற்கிறானுங்க. இப்போ அந்த கோவத்தை என்ன பண்ணிட்டாங்கனாக்கா ஆதவ் அர்ஜுனா மேலே காமிச்சிட்டாங்க. ஆதவ அர்ஜுனான்றவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? போயிட்டு திமுகவில் எம்பி சீட்டு கேட்டார், கொடுக்க முடியாது போ அப்படின்னு சொன்ன உடனே நேராக இந்த விடுதலை சிறுத்தை கட்சியில் எம்பி சீட்டு கேட்டதுக்கு திமுக வாங்க விடாமல் பண்ணிருச்சு. சரி, விடுதலை சிறுத்தையை தாங்கட்சி ஆக்கிக்கலாம்னு பார்க்கும்போது முடியாதுன்னு அந்த டைமில் தான் வெளில சேர்த்துட்டாங்களாம். இப்போ வந்து அவர் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்துட்டாராம். அதனால வந்து லாட்ரி மாட்டின்னு மொத்த பணத்தையும் இறக்கிட்டாப்புலையா இப்போ தமிழக வெற்றி கழகத்துக்கு. அவரு தான் வந்து இந்த பிரசாந்த் கிஷோரோட ஏற்பாடு எல்லாமே பண்ணதான். அட பாவிங்களா, உண்மையிலேயே சொல்கிறேன், இவனுங்க வந்து இந்த கதை எழுதலாம், சினிமாக்கு ஸ்டோரி எழுதலாம் அவ்வளோ சூப்பராக, அந்த அளவுக்கு கச்சிதமாக எழுதுறானுங்க. டேய், நான் என்ன சொல்கிறேன், கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அவரு, அரசியலுக்கு புதுசு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவர் வந்து இந்த பிரசாந்த் கிஷோரை மீட் பண்ணி இப்போ தான் பேசுறாரு, இன்னும் எதுவுமே தீர்மானம் ஆகல, எந்த முடிவு எடுக்கல, இன்னும் யாருமே எதையும் சொல்லவும் கிடையாது. அதுக்குள்ளே இவனுங்க பார்த்தீங்கன்னாக்கா அதான் அந்த சிவகாசி படத்தில் ஒரு அசின் மாதிரி தான், விரலை பிடிச்சா கையை பிடிச்சா கையை பிடிச்சா உடம்ப பிடிச்சான்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து அத்திம்பேல் என் உடம்ப பிடிச்சிட்டான் அப்படிங்கிற மாதிரி இவனுங்களா ஒரு கதை கட்டி விட்டுங்கிறானுங்க. இந்த சாட்டை மாமா பையன் தான் இந்த அளவுக்கு கொதிக்கிறான்னு பார்த்தாக்கா, இந்த பக்கம் இடும்பாவனம் கார்த்தி வேற தரையில தூக்கி போட்ட மீன் மாதிரி துள்ளினுக்கிறான். என்னடான்னு கேட்டாக்கா அங்கே இருக்கவங்க கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் இந்த அளவுக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு, இவ்வளோ பிரச்சனை, உங்களுக்கு பதில் கொடுக்கறதுக்கு பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கை பரப்பு இணை செயலாளர் சம்பத் வந்து பதில் கொடுக்குறாரு, தளபதி வந்து இதுக்கு கூட பதில் கொடுக்க மாட்டாரா அப்படின்றதுக்கு, ஆமாங்க எங்ககிட்டலாம் பேச முடியுமாங்க, எங்ககிட்டலாம் பேச முடியுமா, அவர் சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்றாங்க. அதாவது தளபதி வந்து உன் அண்ணனை மாதிரி சட்டையை கட்டிட்டு ரீல்ஸ் பண்றவர் கிடையாது, அவருக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது, புரிஞ்சுக்கோ சரியா. அதனால உங்க நொண்ணனை மாதிரியே தளபதியை நினச்சிக்கிட்டு இருக்காத. உடனே பார்த்தீங்கன்னாக்கா தளபதி களத்துக்கே வரல களத்துக்கே வரல. டே, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தானே ஆகுது, இதுக்குள்ளேயே கள்ளச்சாராய விவகாரத்துக்கு போயிருக்காரு நீயே சொல்ற, பரந்தூருக்கு போயிருக்காரு நீயே சொல்ற, அதுக்கப்புறம் மற்றதுக்கெல்லாம் வரலன்னு சொல்ற. இல்லை நாங்கள் எங்கே போகணும் எங்கே போகக்கூடாதுன்னு இடும்பாவனத்துக்கிட்டையும் இந்த என்டிகே பாய்ஸ் கிட்டையும் எழுதி வாங்கிட்டு போனோமா, எனக்கு ஒன்றுமே புரியலையே. அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வரல அவர் வரலன்றா, வந்ததுக்கப்புறம் ஏன் வந்தீங்க ஏன் வந்தீங்கன்றாங்க, ஒன்றுமே புரியல, இவ்வளோ வருஷமா ஏன் வரல. இப்போ இவனுக்கு பிரச்சனை என்ன, தளபதி களத்துக்கு வரலன்றதா, தளபதி ஏன் வந்தாருன்றதா, இல்லை இவனுங்க பேசுறதுக்கு கம்முன்னு வாயை மூடிட்டு இருக்கணுன்றதா, என்னதான்டா அவங்க பிரச்சனை ஒன்று கிளியராக சொல்லிடுங்க அதையாவது. சரி, இந்த ரெண்டு முட்டாளுங்க தான் இந்த அளவுக்கு பண்ணியிருக்கானுன்னு பார்த்தா மூணாவது ஒரு முட்டாள் இருக்கான். அவன் யாருன்னா இந்த மாரிதாஸ் அப்படின்றவன். அவன் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பேர் உட்காந்துக்கிறது, அவன்கிட்ட கேள்வி கேட்கறது மாதிரி வந்து விஜய் வந்து பி கே சந்திப்பை வந்து சீமான் இந்த மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் கொந்தளிக்கிறாங்கன்னு. சச்சா, சீமான் வந்து பொதுவாக பேசினாருங்க, அவர் விஜய் எல்லாம் தாக்கி எதுவும் பேசலைங்க. அவர் வந்து பொத்தாம் பொதுவாக தாங்க பேசினாங்க. அவர் அவர் பேசுறத பார்க்கணும். எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த திமுக என்ன அதை கிழிச்சிருச்சா, இதை பிடுங்கிட்டானா, அதை பண்ணிட்டானான்னு கேட்குறவரு இந்த சீமான் வரும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா சீமான் அப்படியெல்லாம் செஞ்சவர் கிடையாது. சீமான் அப்படி செய்ய மாட்டாருங்க, அவர் ரொம்ப தங்கமானவருங்க, ஏங்க அவர் பயங்கரமானவருங்க அப்படின்ற மாதிரியே பேசி அப்படியே பூசி மொழிவி சீமானுக்கு எந்த அளவுக்கு ஆய்க்கழுடுமோ அந்த அளவுக்கு ஆய்க்கழுவி விட்டுருக்கான் இந்த மாரிதாஸ். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக இதே பி கேவை கூப்பிட்டு பேசினாங்கன்றது எல்லாருக்கும் தெரியும். அந்த டைம்ல எந்த விமர்சனம் வரல, இவனும் எதுவும் பேசவும் கிடையாது. இப்போ விஜய் கூப்பிட்டு பேசின உடனே பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு கொதிக்குது, அவன் பொங்குறானுங்க, எதுக்கு பேசுனீங்க எதுக்கு பேசுனீங்க அப்படின்ட்டு. இதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் சப்பக்கட்டு கட்டுறான்ல சீமான் பண்ணா, இதையே விஜய் அவர்கள் பண்ணா மட்டும் விமர்சிப்பாங்க. இப்போ விஜய் அவர்களோட அந்த அணிகளோட பட்டியல் வெளியே வந்துச்சு, அதில் குழந்தைகள் அணி அப்படின்னு ஒன்று இருக்கு. அதில் அதை பார்த்த உடனே ஐயோ இந்த மாதிரிலாம் இருந்தால் இழுத்து மூட்டு போக வேண்டியதுதான் கட்சியை அப்படின்றாங்க. அதுக்கு இவரே சொல்றாரு, இந்த க இதை வந்து முத முதல்ல அறிமுகப்படுத்துறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் தான். அவர் வந்து வச்சிருந்தார் இந்த மாதிரி யார் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து மேடையில் பேச வச்சாக்கா அது ஒரு ஈர்ப்பாக இருக்கும், எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்றதுக்காக பண்ணாங்க. இப்போ இவர் விஜயும் அதையே தான் பண்ணுறாரு. விஜய் இழுத்து மூட்டு போயிடுவாருங்க. அதாவது சீமான் ஏன்டா பண்ணேன்னு சீமானை கேட்கல, சீமான் பண்ணது தவறுன்னு சொல்லலை, ஆனால் விஜய் பண்ணால் இழுத்து மூடிட்டு போயிடுவாராமா. அப்போ எந்த அளவுக்கு இவன் பூசி மொழுகுறான் பாருங்க இவன். அதாவது இவனை பொறுத்த வரைக்கும், இந்த மாரிதாசை பொறுத்த வரைக்கும் ஒரே விஷயம் தான், ஆட்சி நடத்துகிறவங்களையும் நல்லா இல்லைன்னு சொல்லுவான், புதுசாக வரவங்களையும் வரக்கூடாதுன்னு குறை சொல்லுவான். இவனுக்கு யார் வரணும் அப்படின்றது நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ தான் தெரிஞ்சு சீமான் தான் வந்து ஆளணும் அப்படின்ட்டு. சீமான் ஆள்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவனுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால ஆள்றவங்களையும் சரியில்லைன்னு சொல்லுவான், ஆள வரவங்களையும் சரியில்லைன்னு ஏதாவது குறை சொல்லிட்டு இருப்பான். அதான் இவன் வேலை. அதனால இவனை பார்க்கறது, இவனை பற்றி பேசுறதே டைம் வேஸ்ட்டுன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஆனால் உண்மையிலேயே எல்லாத்தையும் மன்னிச்சிருவாங்க நேற்று நடந்த சம்பவங்கள் எல்லாம். இந்த சாட்டை மாமா பையன் ஒரு விஷயம் பேசினா பாருங்க, உண்மையிலேயே அது கண்ணுக்குள்ளேயே நிற்குது. இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ் இருப்பாங்க, இந்த அரசியல் வியூக வகுப்பாளர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கே வந்து வியூகம் சொல்லி கொடுக்குறது யாரா நம்ம சீமான் தெரியாதுல்ல பாருங்க.
ஜானோ ராகேஷன் மட்டும் இல்ல, பல்வேறு வியூக வகுப்பாளர்கள் அண்ணன் சீமான் கிட்ட பேசியிருக்காங்க. எப்போ போன்ல. இப்படி போன்ல பேசிட்டு சீமான் அண்ணன் தான் அவங்களுக்கே ஐடியா கொடுப்பாரு.
என்ன மாதிரி காமெடி பண்ணி வச்சிருக்கான் பார்த்தீங்களா இவன்? இல்லை வாய் இருக்குன்றதுக்காக என்ன வேணா பேசிடலாமா? கேட்கறது நம்ம காதுல தெரியுதா தெரியலையா உனக்கு? அதாவது அரசியல் வியூக வகுப்பாளருக்கே இவர் வகுப்பு எடுப்பாராமா, அந்த அளவுக்கு பெரிய புடுங்கி இவர் அப்படின்னாக்கா ஏன் இத்தனை வருஷமா இவர் எதுவும் ஜெயிக்கல, டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு தோக்குறாங்க இவங்க. இதில் வந்து அரசியல் வியூக வகுப்பாளருக்கு இவர் தான் சொல்லி கொடுப்பாராமா, இந்த மாமா பையன் பார்த்த மாதிரி பேசுகிறான். அது மட்டும் இல்லாமல் நாற்பது கோடி ரூபாய் கிட்ட ஆயிருக்கும் அவரோட மாநாடுக்கு. இந்த பணம்லாம் எங்கேருந்து வந்துச்சு? வெளிநாட்டுக்காரன், இந்த வந்து லாட்ரி மார்ட்டின் மாதிரி ஆட்கள் தான் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ தளபதி வந்து அன்னக்காவடியா? எனக்கு ஒன்றும் புரியல எனக்கு. இப்போ என்ன ஆயிடுனா இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தளபதி வந்து பீக்கில் இருக்க நடிகர்னு இல்லை அப்படின்னு மாத்திருவானுங்க. தளபதி கிட்ட பணமே கிடையாது, அவர் வெளியில வெளியில இருந்து தான் பிச்சை எடுத்தாருன்றவாங்க கடைசியில். இப்போ வந்து அப்படியே மேனிபுலேட் பண்ணிட்டு இருக்கானுங்க பயங்கரமா. தளபதி கிட்ட காசு இல்லையா, வெளியில இருந்து தான் வாங்கி எல்லாத்தையும் பண்றாராம். இப்போ இவனுக்கு என்ன பிரச்சனை ஆக்சுவலா? தளபதி வந்து கிராண்டா மாநாடு நடத்தினது பிரச்சனையா, இல்லை நாற்பது கோடி ரூபாய் செலவு பண்ணது பிரச்சனையா? இப்போ நாற்பது கோடி ரூபாய் இவர் செலவு பண்ணாரா, அதுக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அவர்கிட்ட இருக்கு செலவு பண்றாரு, உங்ககிட்ட இல்லை நீங்க மூத்தர் சந்தில மாநாடு போட்டுட்டு இருக்கீங்க, அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும்? அதாவது ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்குமே இந்த சாட்டை மாமா பையன் பேசுறது பூராவே வந்து பார்த்தீங்கன்னா காது கொடுத்து கேட்க முடியல, அந்த அளவுக்கு புலம்பி தள்ளுறான். நாற்பது கோடி ரூபாய்க்கு மாநாடு நடத்தினது பார்த்தீங்கன்னா வெளிலேருந்து வாங்கி தான் நடத்தினாராம், தளபதி கிட்ட காசே இல்லையா? டே எனக்கு ஒன்றும் புரியலா, பீக்கில் இருக்க நடிகரா? ஒரு நிமிஷம் இப்போ நம்ம ரிஜிஸ்டர் பண்ணிடணும், தளபதி அவர்கள் வந்து கோலிவுட்ல நம்பர் ஒன் பீக்கில் இருக்க நடிகர், அதிக சம்பளம் வாங்குற நடிகர் அப்படின்னு நம்ம சொல்லிடணும். இல்லைன்னு வச்சுக்கோ என்ன பண்ணுவோம்னா தளபதிக்கு வந்து படமே இல்லாம தான் அரசியலுக்கு வந்தாருன்னு இன்னும் கொஞ்ச நாள்ல மாத்திருவான். எப்படி வந்து பெரியார் இப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர், அவர் இறந்ததுக்கு அப்புறமா இவங்களாம் உனக்கு கதை கட்டி விட்டுங்கிறானுங்க. அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தளபதி அவர்கள் ஒண்ணுமே இல்லாதவர், அவர் வந்து மக்கள் கிட்ட வந்து திரள் நிதி பிச்சை எடுத்தா ஒரு கட்சி நடத்தினாருன்னு கூட சொல்லிடுவானுங்க இந்த மாமா பசங்க. அந்த மாதிரி கேவலமானவன் இவனுங்க. சரி இதெல்லாம் தான் பரவாயில்ல அப்படின்னு பார்த்தாக்கா திடீர்னு ஒரு போடு ஒன்று போட்டான் சாட்டை பையன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாம் தமிழர் கட்சி ஐடி விங்கு லட்சக்கணக்கான பேரா. டேய் உன் கட்சியில் எங்கடா லட்சக்கணக்கான பேர் இருக்காங்க முதல்ல எனக்கு புரியல. அப்படியே போற போக்குல அப்படியே போட்டு போயிடுறான் ஒரு உருட்டு ஒன்று.
நாம் தமிழர் கட்சியுடைய லட்சக்கணக்கான ஐடி விங்குடைய பொறுப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியில களத்தில் நிற்கிறவுடைய தம்பிமார்கள், தங்கைமார்கள், அண்ணன் தம்பிகள், இவங்க களத்துல உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு எதுக்குடா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்? நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொருத்தருமே ஸ்ட்ராட்டஜியை உருவாக்குறவங்க தான்.
லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களா, தொண்டர்கள் அவ்வளோ பேர் இருக்காங்களா, ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியூக வகுப்பாளராமா. அவங்களுக்கு எதுக்கு வியூக வகுப்பாளர் அப்படின்னு கேட்குறானுங்க. அப்புறம் ஏன்டா ஜெயிக்க மாட்டீங்க? ஏன்டா டேய் ஒரு ஒரு எலெக்ஷனில் டெபாசிட் கூட வாங்க முடியாத தோக்குறீங்களா நீங்கள்? சரிடா இவ்வளோ விட்றா பரவாயில்ல. இருபத்தி ஆறு தேர்தலில் வெறும் ரெண்டே ரெண்டு பர்சன்ட் வாக்கு மட்டும் வாங்கிறா, அதோட நான் பேசவே மாட்டேன் எதுவுமே நான். இல்லை அது வாங்க உங்களுக்கு துப்பு இருக்கா முதல்ல? அதாவது மக்கள் ரொம்ப உஷாராக இருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா தெளிவாக தெரிஞ்சுட்டாங்க, இவனுங்க இவ்வளோ தான் அப்படின்னு தெரிஞ்சு. அதாவது மக்கள்கிட்ட க்ரௌட் ஃபண்டிங் வாங்கி எல்லார்ட்டையும் வந்து திரள் நிதின்ற பேரில் பிச்சை எடுத்து எல்லாத்தையும் பண்ணுவாங்களாமா. ஆனால் அண்ணன் ஐசுசு காரு, தம்பி வந்து இனோவா கிறிஸ்டான்னு வச்சுட்டு அப்படியே பங்களாங்கெல்லாம் ஜாலியாக இருப்பாங்களா அவங்க. ஆனால் கேட்டால் திரள் நிதி வாங்குவாங்களாம். இப்போ மக்கள் இதெல்லாம் யோசிப்பாங்களா மாட்டாங்க? ஏன்டா டேய் என்கிட்ட இருந்து பிச்சை எடுக்கிறவன் நீ, நீ ஐஃபோன் வச்சிருப்ப, நான் வந்து ஆண்ட்ராய்டு ஃபோன் நார்மல் ஃபோன் வச்சிருப்பேன், அப்போ எனக்கு கோவம் வருமா வராதா? யோசிச்சு பாருங்க. அது மாதிரி திரள் நிதி வாங்குற எல்லாரும் தெருவில் தான் இருக்கானுங்க. இவனுங்களை பார்த்தா ஐசுசு காரு பங்களான்னு ஜாலியாக இருக்கானுங்க. இப்போ மக்கள் இவங்களுக்கு இனிமேல் ஓட்டு போடுவாங்களா? யோசிச்சு பாருங்க நல்லா. அதே மாதிரி வேற இந்த சாட்டை பையன் கேட்குறான், இதுக்கு பேர் தான் டீசென்ட் பாலிடிக்ஸா? கமெண்ட் செக்ஷனில் எங்கள் குடும்பத்தையெல்லாம் அசிங்க அசிங்கமாக திட்டுறீங்க, இதுக்கு பேர் டீசென்ட் பாலிடிக்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. உன் குடும்பத்தை நாங்கள் ஏன்டா வாண்டடா திட்ட போகிறோம்? பெங்களூர்லேருந்து ஒரு அக்கா போனை போட்டு கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கடா, டேய் சீமான் நாயகி எல்லாம் கத்திட்டு இருக்குது. அதை கண்டிப்பாக யாராக இருந்தாலும் கேட்பாங்களா மாட்டாங்களா? உன் அண்ணன் கேட்பாரா மாட்டாரா? வேற யாருக்கா நடந்துச்சுனாக்கா? அப்போ இதை கேட்கும் போது எப்படி இது குடும்பத்தில் இருக்கிற மாதிரி உன் குடும்பத்தை நீங்கள் தான்டா இழுத்து நடுத்தெருவில் விட்டீங்க. இதை வந்து விமர்சிச்சா தப்புங்கிறீங்க, சரி ஓகே பரவாயில்ல. அப்போ வந்து டீசென்ட் பாலிடிக்ஸ்னா என்ன? நீங்கள் வந்து என்ன பேசினாலும் பதில் கொடுக்கக்கூடாது. நீ வந்து ரோட்டில் நின்று லாரி அடிச்சு செத்து போவே அப்படின்னா கூட நான் பதில் கொடுக்கக்கூடாது, தம்பியும் கிடையாது எதிரியும் கிடையாது, என்னமோ பேசுவேன், அதுக்கும் பதில் கூடாது. காதில் வந்து நீ என்னோட எதிரி தான்டா சண்டைக்கு வாடா அப்படின்னு கூப்பிட்டாலும் நாங்கள் பதில் பேசக்கூடாது. இப்படி நீ சொல்கிற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டும் கேட்காத மாதிரி இருந்தால் டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படி தானே சொல்ல வர. அதாவது உண்மையான டீசென்ட் பாலிடிக்ஸ்னா என்னன்னு தெரியுமா? இந்த சாட்டை பயலுக்கும் தெரியாத பல பேருக்கும் நான் சொல்கிறேன், நீ வந்து இந்த கொள்கை எங்களோட கொள்கை தலைவர் பெரியாரை பற்றி ரொம்ப இழிவாக பேசின பார், அதை பற்றி எதுவுமே கேட்காம இருந்தோம் பத்தியா, அதுக்கு பேர் தான் டீசென்ட் பாலிடிக்ஸ். கேட்கணும்னா எவ்வளோ கேட்டுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் தான், நீ என்ன சொன்ன, நீ பெரியார் வந்து இந்திக்கு எதிர்ப்பு தெரிவிச்சார், ஆனால் இந்தி பள்ளிக்கூடத்தை வந்து திறந்து வச்சார் அப்படின்னு சொன்ன, கரெக்டா?
அவரே இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்து வச்சிருக்காரு, திருப்பிறகு அவரே இந்தி எதிர்த்திருக்காரு.
உங்க அண்ணன் மட்டும் என்ன பண்றாரு, ஆங்கிலம் கூடாதுங்கிறாரு. அவரோட பையனும் சரி அவரோட கட்சியில் இருக்கவங்களும் சரி எல்லாரும் ஆங்கில வழி கல்வி படிக்கிறாங்க. அதை எப்படி அவர் ஆதரிக்கிறாரு? சொல்லணுமா இல்லை தமிழ் கல்வி தான் படிக்கணும் நீங்கன்னு சொல்லிட்டு? அதாவது நீங்க மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்துக்காக நீங்க உங்க பசங்க உங்க கட்சியில் இருக்கவங்க எல்லாரும் சேர்த்து விடுவீங்களா? ஆனால் பெரியார் மட்டும் கெட்டவரா? அப்போ நீ அயோக்கியன் தானே. முதல்ல நீ யோக்கியனா இருந்தா நீ கேள்வி கேட்கலாம். நீயே அயோக்கியன் நாயி, நீ எப்படி போய் பெரியாரை இழிவா பேசலாம் நீ?
அவர் வந்து பெண்களுக்கு கர்ப்பப்பையை எரிய சொல்றாரு. எழுபத்தி ரெண்டு வயசு நபரு இருபத்தாறு வயசு பெண்ணை கட்டி அந்த பெண்ணுடைய ஆசாபாசங்களை அழிச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் பெண்ணோட கர்ப்பப்பையை வீசி எரிய சொன்னார் பெரியார், இருபத்தி ஆறு வயசு பொண்ணோட ஆசா பாசங்களை சீரழிச்சார் அப்படின்னு சொல்றியே. நீ ஒரு அக்கா பெங்களூர்லேருந்து வீடியோ போட்டுருக்கே, நீ சீரழிக்காமலா வீடியோ போட்டுருக்காங்க கேட்குறேன்.
உங்கள் அண்ணன் ரொம்ப யோக்கியம், உங்கள் அண்ணன் வந்து பெரியாரை பேசுகிறாரு. இப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் நாங்கள் பேசாமல் இருக்கோம் பார்த்தியா, இதுக்கு பேர் தான் டீசென்ட் பாலிடிக்ஸ். புரியுதா இல்லையா? நீ சாக்கடைன்னு தெரியும், உனக்கு எதுக்கு கூட நின்று சரிசமமாக பேசணும் அப்படின்னு விட்டு போயிட்டோம் கம்முன்னு. பேசணும்னா பயங்கரமாக கேட்டிருப்போம். பெரியார் வந்து பெண்களை விமர்சிச்சாரு, பெண்களை இவ்வளோ இழிவாக பேசினாரு, கர்ப்பப்பை எரிய சொன்னார் நீ சொன்னா உங்கள் அண்ணன் அதை விட பொம்பளை பொறிக்காச்சு, அப்போ நாங்கள் அதை கேட்போமா மாட்டோமா? நாங்கள் உங்க பெரியார் வந்து இந்தி கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தி பள்ளிக்கூடம் திறந்து வச்சிருக்காரு அப்படின்னு சொன்னால் உங்கள் அண்ணன் பையன் உங்கள் கட்சியில் இருக்கவங்க எல்லாம் போய் ஆங்கில வழி கல்வி படிக்கிறீங்களே, அப்போ அது தவறு இல்லையா? அப்போ அதை கேட்க மாட்டோமா நாங்கள்? இதெல்லாம் தெரிஞ்சு கூட எதையும் பார்க்காம எதையும் கேட்காத மாதிரி அமைதியாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களை பார்த்து பயம்லாம் ஒன்றும் கிடையாது, உங்கள் கூட சரிசமமாக நின்று பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாதுன்ற ஒரே காரணத்தால் மட்டும்தான். அதனால ஆ பார்த்தீங்களா, இவ்வளோ நேரமாக தொண்டை தண்ணி வத்த காட்டு கற்று கத்திட்டு இருக்கேன், இவனுங்கெல்லாம் ஒரு ஆளுன்னு மதிச்சு. இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம கொள்கை எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், அரசியல் எதிரி யாருன்னு சொல்லிட்டோம், இந்த வாய் கொழுப்பில் ஆடுறவங்களா நீ ஏன்டா போய் சரிசமாக நின்று பேசிட்டு இருக்கிற, போய் வேலையை பாடுறா, மக்களுக்கு ஊர்பட்ட பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அனுப்புறாரு. உண்மைதானே? இப்போ உங்கள் வீட்டில் ஏதோ ஒரு விசேஷம் இருக்குது, நீங்கள் இன்னும் ஒரு வருஷத்தில் ஆட்சியை பிடிக்கணும், அதுக்கு பல வேலைகள் இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வெட்டியாக ஒருத்தர் நின்று பேசும்போது உங்கள் அப்பா உங்கள் அம்மாவை என்ன பண்ணுவாங்க? ஏய் தலை மேலே தட்டி போடா போய் வேலையை பார்ப்போம், அவனுக்கு தான் வேறு வேலை மயிறு இல்லை, நீ போய் அவங்க கூட நின்று பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க மாட்டாங்களா? அந்த மாதிரி எங்கள் தலையில் தட்டுற மாதிரி சிடிஆர் நிர்மல்குமார் வர ட்வீட் போட்டிருக்காரு. அவனுக்கு ஒரு ஆள் மயிறு, அவனுக்கிட்ட வர பேசிட்டு இருக்கிறே போடா அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான், எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. வழக்கம் போல் அவனுங்க வாயை திறந்தா ஓலா கேப் தான் ஓட்டுவானுங்க. அதே மாதிரி ஏதாவது ஓலா கேப் ஓட்டிட்டு போட்டோம், நம்ம காதில் வாங்காத மாதிரி டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு போவோம்.